அடிச்சான் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை. ஆமாங்க, இனிமேல் இஸ்லாமிய பெண்களுக்கும் ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்கு. ரொம்ப வரவேற்கத்தக்க தீர்ப்பு இது.
அடங்கோ.
முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? அவங்க கல்யாணத்தை முடிப்பாங்க, அவங்க ஆசையும் தீர்த்துக்கிடுவாங்க, அவங்க அரிப்பையும் தீர்த்துக்கிட்டு அந்த பெண்ணுக்கு ஒரு 5-6 குழந்தையை கொடுத்துட்டு அடுத்த கல்யாணம் பண்ணிட்டு இவங்களை அம்போன்னு விட்டு போயிடுவாங்க. கேட்டால் நான் தலாக் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இனிமேல் அப்படி செய்ய முடியாது. முறைப்படி போய் கோர்ட்டில் விவாகரத்து வாங்கணும். அப்படி விவாகரத்து வாங்கும் போது அந்த பெண்ணுக்கு ஏதாவது இழப்பீடு கொடுக்கணும், அந்த பெண்ணுக்கு குழந்தைகள் இருக்குது, ஒரு 4-5 பிள்ளை இருக்குது அப்படின்னா மாதம் மாதம் வந்து பராமரிப்பு தொகை கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் ஜீவனாம்சம். 1978 ஷபானா அப்படின்னு ஒரு இஸ்லாமிய பெண் வந்து தான் புருஷன் கான் மேல ஒரு கேஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி என் புருஷன் என்னை வந்து விட்டுட்டு இரண்டாம் திருமணம் முடிச்சுட்டு போயிட்டாரு, எனக்கு அவர் கூட வாழ விருப்பம் கிடையாது, ஆனா 5 குழந்தைகள் இருக்கு, 5 குழந்தைகளை 60 வயசுல என்னால் எப்படி பராமரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டாங்க. உச்ச நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு, ஜீவனாம்சம் நீ கொடுக்கணும், பராமரிப்பு தொகை அந்த 5 குழந்தைக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்போ வந்து முஸ்லீம் அமைப்புகள் அதை கடுமையாக எதிர்த்தாங்க. இது சரியத் சட்டத்தை வந்து கெடுக்கிற மாதிரி செயல், இது இந்திய இறையாண்மைக்கு வந்து தவறு அப்படின்னு சொல்லி அங்கங்கே போராட்டம் அறிவிச்சாங்க. அப்போ வந்து ஆட்சியில் இருந்தது நம்ம காங்கிரஸ். உடனே சிறுபான்மைக்கு சொம்பு தூக்கணுமே அவன் நாடாளுமன்றத்திலேயும் ஒரு சட்டத்தை ஒன்றை இயற்றி அந்த தீர்ப்பை நீர்த்து போக வச்சிட்டாங்க.